Kannan பாடும் பாடல் கேட்டு ராதை வந்தாலாகாதோ, ராதையோடு ஆசை கண்ணன் பேசக்கூடாதோ, ராதை மனம் கண்ணன் மனம் வாடலாமா, காலம் மாறுமா, இது கையில் சேருமா? நீ தானே எப்படின்னா ஏற்பாடு பார்க்கணும். சும்மாதான் பாடி கிடக்குறா. மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவிலின் மணி வாசலை இங்கு மூடுதல் முறையோ. மணி ஓசை கேட்டு எழுந்து பாதை மாறி போகும் போது ஊரும் வந்தே சேராது, தாளம் மாறி போடும் போது ராகம் தோற்றாது. பாடும் புது வீணை இங்கே, ராகம் அதில் மாறும் அங்கே, காலம் மாறுமா கையில் சேரும்.
ராஜா
நான் தெரிஞ்சுட்டேன் நீ.
தெரிஞ்சுட்டீங்களா? சந்தோஷம். இத பாருங்க, தவறு செய்யாத மனிதர்கள் எவருமே கிடையாது. தவறே உலகமாக இருக்க கூடாது.
அப்படியா?
தவறு செய்தால் திருந்தி விட வேண்டும்.
அது கையில் என்ன, கரத்துல என்ன? கை வைக்க மாட்டேங்க, நயமா. கரத்துல என்ன?
என்னுடைய குழந்தைதான்.
உன் குழந்தையா? அடி பாவி! கழுத்துல தாலியில வயிற்றுல எப்படி உனக்கு புள்ள வந்தது? நீ ஒரு தாசி, அடி வேசி, அடி.
இவன் உண்மை அடிக்கிறேன்.
அண்ணா, நீ இன்னும் சாவலியா?
அட பாவி, நான் என்னடா பாவத்தை செஞ்சேன்?
அம்மா உட்காருங்க, அம்மன் வேஷம் வரப்போகுது, குழந்தைங்க வந்து ஆட போகுது, நல்லா இருக்கும், உட்காருங்க.
ஏங்க இன்னும் உயிரோட இருக்கிறீங்க?
நான் செத்துட்டு இருப்பேன் பாத்தியா?
இந்த உடனே வரப்போகுது அம்மன் வேஷம்,
சத்தியமா அதாங்க நினைச்சேன்.
என்ன செத்துட்டு இருப்பேனா?
இவ்வளவு நாள் என்ன தேடி வரலையே, போட்டுட்டு போயிட்டீங்களோ என்ன ஒண்ணு நினைச்சேன்.
கையில என்னன்னு கேக்கலையா?
என்னது இது?
ஆனா இதுக்கு யார் காரணம்?
யார் காரணமா? தம்பி அயல் நாடு சென்று தாயகம் திரும்புகின்ற வேளையிலே அண்ணா ஆற்றில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது.
ம் ம் ம்
ஆகையால் அக்கரையை கடக்க முடியாது என்பதற்காக அது தெரிகின்ற விரிந்திடும் மலை உறங்கினம் அல்லவா, உன்னை உறங்க வைத்து விட்டு சுமித்ராவை சந்தித்தேன். அப்போது ஏற்பட்ட விளைவனால் பிறந்த குழந்தைதான் அது.
அப்படியா?
ஆமாப்பா.
மீண்டும் என்ன மன்னிச்சிருங்க அண்ணி.
இத்தனை வாட்டி தான் மன்னிப்பு கேக்குறேப்பா.
உன்னுடைய காதலை நீங்க பார்த்துட்டீங்க, என்னுடைய காதலை நான் பார்க்க முடியாதா?
என்னங்க
எல்லாரையும் கட்டி பிடிச்சிராடே பாடுறா.
ஏங்க என்னை விட்டுட்டு எங்கங்க போனீங்க? நீங்க இல்லாம எவ்வளவு துரும்பா இழைச்சு போயிட்டேன்னு பாருங்க.
இப்பதான் நீ நல்லா பெருத்து போய்க்குது.
சொல்லி சொல்லிதான் ஒல்லியாயின்னு கிடக்குறேன். ஆமா ஏங்க யாருங்க இவங்க எல்லாம்? இவர் என்னங்க கலர் கோழி குஞ்சு மாதிரியா இருக்கிறாரு?
என்ன கேட்டா?
கலர் கோழி குஞ்சு மாதிரியா இருக்கிறாரு.
இது கலர் கோழி குஞ்சியா? இத புடிச்சியா கூண்டுல விட்டுக்கோ.
குச்சியா அஷா யாருன்னு சொல்லு.
இது எங்க அண்ணா, இது எங்க அண்ணி.
ஐயோ டேய் டேய் என்னதான் பண்ற?
ஐயோ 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 ஐயோ.
என்ன பண்ண இப்போ?
அறிமுகப்படுத்தணுமா?
எப்படியா
இப்படியாமா பின்னாடி காட்டி கிடக்காத பசங்க டென்ஷன் ஆக போறாங்க. வாங்க, இது எங்க அண்ணா, இது எங்க அண்ணி.
என்ன தெரிதா?
ஏய் கடைசி திரும்ப மாட்றா நீ.
என்ன இது? கூட்டுனா வாயில போட்டுக்கடா, அதுதான் அழுது கிடக்குறேன்.
குழந்தை கொடு, குழந்தை கொடு. குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கிறீங்க?
ஆனந்தி.
ஆஹா, நம் வாழ்க்கையில் ஆனந்தமே கிடையாது. பிள்ளையினுடைய பெயரிலாவது ஆனந்தம் நிலைத்து நிற்கட்டும் என்பதற்காக ஆனந்தி என்ற அழகான பெயரை வச்சிருக்கிறேன். ஆனந்தி, அப்பா பாருமா.
யார் அப்பா? எவன் குழந்தைக்கு எவன் அப்பா?
யார் அப்பா? யார் அப்பா?
ஏண்டா
யார் அப்பா? யார் அப்பா?
குத்துக்கல்லு மாதிரி விட்டுட்டு வேடிக்கை பாக்குற?
ஏமா, ஒரு சித்தப்பா,
அவர் நல்ல மனுஷப்பா, ஏன் தோக்க மாட்டாரு.
ஒரு சித்தப்பா அப்பா பெரியப்பா அப்பான்னு சொல்றது இல்லையா?
ஏய் அப்படிலாம் கிடையாது. பெரியப்பானா பெரியப்பா, சித்தப்பானா சித்தப்பா, அப்பானா அப்பா.
இதான் உன் பிரச்சனையா?
ஆமா.
சரி ஆனந்தி, சித்தப்பா மாதிரியா இருக்கிறமா?
நீ என்ன கலர்ல இருக்கிற, அது என்ன கலர்? சித்தப்பா மாதிரி ஆக்கிடுவேன்.
ஆள இப்பதாம்மா வந்தாங்க. சரி
வாங்க, என்ன உனக்கு 100 வாட்டி வரல, இந்த மாதிரி வாரு.
ஆனந்தி.